Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். ஸோ பெரியார் ஈவேரா இஷ்யூ வந்து ஒரு உச்சத்துக்கு போயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு உச்சத்துக்கு போயிருக்கு. ஏன்னா வந்து இன்னைக்கு ஈரோடு கிழக்கு தேர்தல் நடக்க போகுது. நாமினேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. So this is going to be a 1:1 fight against Naam Tamilar versus dmk. So seeman என்ன நினைக்கிறாரு அப்படின்னா வந்து, ஓகே, dmkக்குன்னு ஒரு கட்டமைப்பான ஒரு ஓட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கட்டமைப்பான ஓட்டு யாரு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தொன்று தொட்டு திராவிட மாடல்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது வந்து பெரியாரால ஈர்க்கப்பட்டு, அண்ணாவால் வழி நடத்தப்பட்டு, கலைஞரால் புற்றுயிர் பெற்று, இன்னைக்கு ஸ்டாலினால் ஒரு ஸ்டாண்டர்டா கொண்டு வந்திருக்கப்பட்ட அந்த ஒரு ஓட்டு இருக்கு இல்லையா? அந்த ஓட்டு வந்து அவங்களோட கட்டமைப்பு அப்படின்னு கூட நம்ம வந்து பார்க்கலாம். அந்த கட்டமைப்புக்கு எப்பவுமே ஒரு 20 to 25% ஓட்டு வந்து எப்பவுமே இருக்கு. அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அது எங்க அப்பா அம்மா மாதிரி அப்படின்னு கூட நான் வந்து சொல்லலாம். அவங்க வந்து எப்பவுமே வந்து திமுகக்குன்னு தான் ஓட்டு போடுவாங்க. இது வரைக்கும் மாத்தி ஓட்டு போட்டதே கிடையாது. எங்க அம்மா ஒண்டி சில காலங்கள் வந்து அதிமுக ஜெயலலிதா அம்மையார் 2 வாட்டி ஓட்டு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் எங்க அம்மா வந்து திமுக அதிமுக அப்படின்ற ஒரு ஒரு பேலன்ஸ் கொலியே தான் இருப்பாங்க. ஸோ பட் எங்க அப்பா அம்மா இன்னைக்கு எங்க அம்மா திருப்பியும் she has come back to DMK தான் சொல்லணும். எங்க அம்மாவை கூட நான் கிண்டல் பண்ணுவேன், மிஸ்டர் ஸ்டாலினுக்கு 2 அக்கா, ஒருத்தங்க வந்து உண்மையான அக்கா, இன்னொன்னு நீ அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அந்த அளவுக்கு எங்க வீட்டுல திமுகக்கு சப்போர்ட். நாங்க வந்து வந்து எந்த கட்சியும் சாராத பசங்க. இந்த எந்த இடத்துல நியாயம் இருக்கோ அந்த இடத்துல வளர்ச்சி, யாரு வந்து வளர்ச்சி கொடுக்குறாங்க, யாரு வந்து கரெக்டான அந்த சமயத்துக்கு யாரு அப்படின்றத பார்த்து தான் ஓட்டு போடணுன்றது வந்து என்னோட கருத்து. அதாவது வந்து அது திமுகவும் இருக்கலாம், மதிமுகவும் இருக்கலாம், நாம் தமிழரா இருக்கலாம், பிஜேபியா இருக்கலாம், இல்லாட்டா விஜயா கூட இருக்கலாம். யாரு வந்து அன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு யாரு கரெக்டா இருப்பாங்க அப்படின்றத பார்த்து ஓட்டு போடணும் அப்படின்னு நான் எப்பவுமே சொல்லுவேன். பட் நம்ம வந்து இன்னைக்கு வந்து எலெக்ஷனை பார்த்தோம் அப்படின்னா வந்து திமுக வர்சஸ் நாம் தமிழர். ஸோ திமுகக்கு அந்த ஓட்டு இருக்கு, அவங்களுக்குன்னு இருக்கிற கோர் ஓட்டு. அதுக்கு மேல வந்து இன்னைக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டும் வந்து அவங்களுக்கு வந்து கணிசமா இன்னைக்கு வந்து விழுந்துருச்சு. ஏன்னா ஹிந்துத்துவான்ற ஒரு ஒரு தத்துவம் தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஹிந்துத்துவாக்கு எதிராக, அதாவது வந்து மத சார்பின்மை, மதத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிற பிஜேபியை நம்ம எதிர்க்கணுன்றதுனால அதை யாரை எதிர்க்கிறாங்கன்னு நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்கும்போது சிறுபான்மையினர் என்ன நினைக்கிறாங்கன்னா திமுக பக்கம்தான் அந்த நியாயம் இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் எப்பயுமே வந்து சிறுபான்மையருக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதனால வந்து நாங்க வந்து திமுக காங்கிரஸ் இந்த சைட்ல இருக்கோம், அந்த சைட்ல நிற்போம் அப்படின்றதுனால திமுக கூட்டணி பக்கத்துல நிக்கிறாங்க. ஸோ seeman என்ன நினைக்கிறார், சரி ஓகே அந்த கட்டமைப்பு ஓட்டுலேருந்து நம்ம வந்து பிரிக்க முடியாது. ஆனா அதிமுகக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு. அவங்க வந்து இது வரைக்கும் அதிமுக திமுகக்கு எகெயின்ஸ்டா, அதாவது வந்து எனக்கு திமுகவே அறவே பிடிக்காதுப்பா, ஆனா வந்து எனக்கு வேற யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியல அப்படின்னு வந்து இருக்கிறவங்க வந்து அதிமுகக்கு ஒரு நல்லா ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அதிமுக ஓட்டு சிதஞ்சு போயிருக்கு அப்படின்றதுல எனக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது. எங்களோட சஃபாலஜிஸ்ட் வேலையும் அதுதான் வந்து சொல்லுது. ஏன்னா வந்து எடப்பாடியாரோட அந்த ஒரு தனித்துவம், அந்த மகத்துவம்னு வந்து இனிஷியலா நல்லா இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவர் என்னைக்கு 10.5% கொடுத்து அவர் கொடுத்தாரோ அன்னைக்கே வந்து அது வந்து வன்னியர்களுக்கான ஒரு கட்சியாக லைட்டா மாறிட்டே இருக்கு. நீங்க வந்து தென் தமிழகத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே நாடார், பெரிய சமூகமா இருந்த நாடாரும், இந்த முக்குலத்தோர், முத்தரையர் இவங்கெல்லாம் வந்து திருப்பியும் அதிமுக பக்கம் போறதுக்கு பயங்கரமா யோசிக்கிறாங்க. ஸோ அங்க வந்து ஒரு இன்ஸ்டெபிலிட்டி இருக்கிறதுனால seeman என்ன நினைக்கிறாரு அப்படின்னா வந்து ஓகே நம்ம வந்து திமுகவை கடுமையா சாடணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த சைட்லேருந்து அதிமுகலேருந்து ஓகே திமுகவை எதிர்க்கிறாங்க. ஸோ திமுகவை எதிர்க்கிறது யாரு? ஓகே நாம் தமிழர். ஸோ நாம் தமிழருக்கு நம்ம ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா வந்து ஓகே திமுகவோட பேஸ் என்ன, திமுக எப்படி, அது திராவிட முன்னேற்ற கழகம். முதல்ல வந்து திக இருந்துச்சு. திகான்றது வந்து திராவிடர் கழகம். அது வந்து ஆரம்பிச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பெரியார் தான் ஆரம்பிச்சாரு. ஈவேரா என்கிற பெரியார் ஆரம்பிச்ச ஒரு கட்சி. அதுலேருந்து அண்ணா திக கட்சி வந்து எப்பயுமே எலெக்ஷன்ல நாங்க வந்து இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வந்து அது ஒரு கழகம், அது வந்து என்ன சொல்றது, அது மக்களுக்காக போராடுற ஒரு மன்றமா இருந்துச்சு. எலெக்ஷன்ஸ்ல நாங்க நிக்க மாட்டோன்றதுல வந்து அவங்க வந்து எப்பயுமே உறுதியா இருந்தாங்க. அதுல இருந்து அண்ணா பிரிஞ்சு வந்து இல்ல மக்களுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னா அது எலெக்ஷன்ஸ் மூலமா தான் நம்ம பண்ண முடியும், அதுக்கு ஒரு அதிகாரத்துக்கு நம்ம வரணும்னு அதுல இருந்து மாறுபட்டு வந்தவர் தான் வந்து இந்த அண்ணா. அண்ணா ஆரம்பிச்சதுதான் வந்து திகாலேருந்து திமுக, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு வந்து ஆரம்பிச்சாரு. ஸோ ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவங்க 1967ல வந்து அவங்க வந்து முதல் ஃபர்ஸ்ட் டைம் ஆட்சிக்கு வந்தாங்க. ஸோ திமுக வந்து இங்கேருந்து அப்போ திராவிடத்தை நம்ம வந்து எதிர்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து நமக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறார். ஏற்கனவே வந்து தமிழ் தேசியம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு 1.1லேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு 8.3% வரைக்கும் அவரோட ஓட்டு ஸ்ட்ரென்த் இருக்கு.
ஸோ அப்போ அவர் என்ன யோசிக்கிறாரு, ஓகே நம்மளால வந்து யார்கிட்டே இதெல்லாம் ஓட்டை வந்து நம்ம பிரிக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக ஓட்டை வந்து எப்பவுமே அது இன்டாக்டா இருக்கு. ஏன்னா அவங்களோட ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு அப்படிதான் இருக்கு. அதே மாதிரி வந்து சிறுபான்மையினர்களுக்கு அவர் பேசாத பேச்சே கிடையாது. கிட்டத்தட்ட நிறைய கிறிஸ்டியன்ஸ்க்கு வந்து வந்து அவர் வந்து ஓட்டு நிக்கிறதுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி வந்து முஸ்லிம்ஸ் உங்களுக்கு வந்து சிறை கைதிகளுக்கு வந்து அவர் பேசாத பேச்சு கிடையாது, போராடாத போராட்டம் கிடையாது. பட் இருந்தாலும் ஃபார் சம் ரீசன்ஸ் அவங்க வந்து எப்பவுமே சீமான நம்ப மாட்டேன்றாங்க. ஏன்னா வந்து பேக் அண்ட் ஃபோர்த் வந்து நிறைய பேசுறாரு. ஸோ அதனால வந்து நம்ம திமுகவோட இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த ஓட்டு வந்து அவரால் பிரிக்கவே முடியல. சண்டை போட்டு பாக்குறாரு, அடிச்சு பாக்குறாரு, பிடிச்சு பாக்குறாரு, என்னதான் பண்ணாலும் என்னடா இந்த ஓட்டு வண்டி சிறுபான்மையர் ஓட்டு எப்படா அவங்களுக்கு ஒண்டி இருக்குது அப்படின்னு வந்து பாக்குற. ஸோ அவங்கள பிரிக்க முடியல. கட்டமைப்பு ஓட்டு இருக்கு, சிறுபான்மையினர் ஓட்டு இருக்கு. ஸோ அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதிமுக ஓட்டை நம்ம வந்து எடுக்கணும். அதே மாதிரி பிஜேபிட்டேருந்து நமக்கு ஒரு சில ஓட்டுகள் இருக்கு இல்லையா, அது ஹிந்துத்துவான்னு சொல்ற ஓட்டு. அந்த ஹிந்துத்துவா ஓட்டும் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அது வந்து ஹிந்துவிசம், அதாவது வந்து கடவுள் பக்தி, கலாச்சாரம், அதாவது வந்து ஹிந்து கலாச்சாரம் அப்படின்னு வந்து இருக்கிற ஒரு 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 சித்தாந்தத்தை நோக்கிய ஒரு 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 கட்சி அது. ஸோ பெரியாரை நம்ம திட்டணும் அப்படின்னா வந்து ரெண்டு பாலையும் ஒரே கல்ல அடிச்ச மாதிரி இருக்கும். எப்படி அப்படின்னா வந்து ஹிந்துத்துவா பேசுறவங்களுக்கு முதல் எதிரி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈவேரா தான். ஏன்னா ஈவேரா வந்து கடவுள் மறுப்புல வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொண்டு இருந்தாரு. அந்த கடவுள் மறுப்பு அப்படின்ற ஒரு காரணத்தினால பிஜேபிக்கும் ஈவேராக்கும் பெரிய எப்பவுமே அது வந்து அவரோட காலத்துல இருந்தே வந்து அந்த சண்டை வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கலாம். எப்படி அப்படின்னா ஈவேராவை நம்ம பழித்து பேசணும் அப்படின்னா ஹிந்துத்துவால இருக்கிற ஓட்டர்ஸும் நம் பக்கம் வருவாங்க. அதே சமயத்துல திமுகல இது ஏன்னா வந்து அது வந்து திமுக பிடிக்காம இருக்கிற admk ஓட்டர்ஸும் நம்ம பக்கம் வருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஒரு கணக்கு போடுறாரு. ஒரு நல்ல கணக்கு தானே அது. ஏன்னா ரெண்டு சைடும் ஓட்டை நீங்க வந்து இருக்கலாம். உங்களுக்கு தமிழ் தேசியம்ன்ற ஒரு 8.1% இருக்கு. ஸோ பிஜேபிட்டேருந்து ஓட்டை நம்ம பிரிக்கணும் அப்படின்னா நம்ம ஈவேராவை திட்டினோம்னா அங்க இருக்கிறவங்க ஓ ஈவேராவை திட்டுறவர் வந்து நமக்கு இந்துத்துவாக்கும் சப்போர்ட் பண்ணுவார்றான், அவரை நம்ம சப்போர்ட் பண்றான்னு அங்கேருந்து வந்து பிஜேபிலேருந்து வருது. ஏடிஎம்கேலேருந்து அவர் என்ன நினைக்கிறாரு, ஓகே admk சூப்பர், இந்த ஏடிஎம்கேல இருக்கிறவங்களும் வந்து நம்ம வந்து வருவாங்க, நம்ம admk யாரு, dmk பிடிக்காதவங்க, நம்ம தான் ஈவேராவை திட்டுறோம்ல, ஈவேரா திட்டும் போது ஏடிஎம்கேல பிடிக்காதவங்க இந்த பக்கம் வருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கணக்கு போட்டு 8.1% வந்து அவருக்கு அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிற ஒரு 20% கிராஸ் பண்ணி நம்ம வந்து வந்துடலாம் அப்படின்ற நினைக்கிறாரு. பட் இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளா இருக்கு அப்படின்றது வந்து seeman வந்து அவருக்கு தெரியாத அரசியல் இல்லை. நாம வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் அரசியல் பேசுறதுக்கு முன்னாடியே நான் வந்து அரசியல் சின்ன வயசுலேருந்தே பழகி அரசியல்னால ஈர்க்கப்பட்டு நான் வந்து அரசியலை வந்து ரொம்ப உற்று நோக்கிற ஒரு நபர் நான். seeman சினிமா எடுத்துட்டு இருக்கும் போதே, அவருக்கு வந்து seeman சினிமா எடுத்துட்டு இருக்கும் போதே நான் அரசியலை பத்தி பேச ஆரம்பிச்சவன் அப்படின்றது வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதனாலதான் நான் வந்து ஒரு ஸ்மால் விஷயத்த நான் வந்து பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது ஈவேராவை புகழ்ந்தா உங்களுக்கு ஓட்டு வராது, நிச்சயமா வரவே வராது. ஆனால் ஈவேராவை நீங்க வந்து திட்டினீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து மக்கள் வந்து, நான் இப்பவும் சொல்றேன், ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமூகம் அப்படின்னா ஒரு தமிழ் சமூகம், அதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த அறிவு சார்ந்த சமூகம் வந்து ஒரு இறந்தவரனை போயிட்டு என்னடா இது இந்த அளவுக்கு அசிங்கமா பேசுறானே அப்படின்னு வந்து நினைக்கிறவங்க தான் நம்ம தமிழ் சமூகம். இதை வந்து நீங்க வந்து புரிஞ்சுப்பீங்களா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமா இந்த ஓட்டு வரும்போது உங்களுக்கு புரியும். ஒருத்தரை வந்து புகழ்ந்தா உங்களுக்கு ஓட்டு வராது, ஆனால் அவரை இகழ்ந்தீங்கன்னா நீங்க வந்து ஓட்டு வந்து உங்களை விட்டு போய்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றத வந்து இன்னைக்கு seeman வந்து நிச்சயமா கத்துப்பாரு. அதை வந்து நீங்க வந்து இந்த ஓட்டு இதுல வந்து நீங்க வந்து பார்க்க போறீங்க. அதே மாதிரி ஏடிஎம்கேல இருக்கிற நிறைய மக்கள், ஏடிஎம்கேல இருக்கிற நிறைய மக்களும் வந்து அவர் என்ன நினைக்கிறார், dmk திட்டினா நமக்கு வந்து திருப்பி இந்த சைடுக்கு ஓட்டு வரும்னு நினைக்கிறாரு. நிச்சயமா வராது. இந்த அளவுக்கு எந்த ஒரு 10% ஓட்டு இந்த பக்கம் நாம் தமிழருக்கு போடலாம் அப்படின்னு நினைச்சாங்களோ அந்த 10% வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு 2% தான் இந்த பக்கம் வரும். அந்த 2% தான் வரும். அதே சமயத்துல என்ன அப்படின்னா வந்து இங்கேருந்து நாம் தமிழர்லேருந்து வந்து நிறைய பேர் வந்து தமிழ் தேசியத்தை பிடிச்சிருக்கும். எனக்கும் தமிழ் தேசியம் வந்து என்னோட என்ன சொல்றது, என்னோட உயிர் மூச்சு, அதுல வந்து எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் சுயமரியாதை, சமூக நீதி அதை விட ஒரு படி ஜாஸ்தி அப்படின்றது தான் வந்து நான் எப்பவுமே வந்து பார்க்கறது. எனக்கு சுயமரியாதை தான் ரொம்ப முக்கியம். தமிழ் தேசியம் எந்த அளவுக்கு எனக்கு பிடிக்குமோ அதை விட ஒரு படி வந்து எனக்கு சுயமரியாதை இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த அந்த ஒரு சிந்தனையை வந்து நான் வந்து இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சைட்லேருந்து வெளியே வர போறாங்க அப்படின்றது வந்து seeman வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்றது தான் வந்து எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்றது வந்து எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அதனால ஃபைனலா என்ன ஆக போகுது நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, seeman 8.1% விட ஜாஸ்தியா வாங்குவார். ஆனால் டெபாசிட் வருமா அப்படின்னு நீங்க வந்து கேட்டீங்கன்னா, it is going to be very difficult for him to get the deposit. அப்படியே டெபாசிட்டே வந்தாலுமே போன வாட்டி அதிமுக என்ன ஓட்டு பர்சன்டேஜ் வாங்கினாங்க கிட்டத்தட்ட, ஏன்னா வந்து இந்த ஈரோடு கிழக்கு வந்து நடந்து முடிஞ்சு ஒரு 8 மாசம் 9 மாசம் தான் இருக்கும். ஸோ அந்த ஓட்டு விட மிக கம்மியாக தான் வாங்க போறாரு. அதுல வந்து நீங்க வந்து யோசிக்கவே தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். இன்ஃபேக்ட் வந்து சாரி, பாட்டாளி மக்கள் கட்சி என்ன வாங்கினாங்களோ அதை விட, அதிமுக என்ன வாங்கினாங்களோ, பாட்டாளி மக்கள் கட்சி என்ன வாங்கினாங்களோ அதெல்லாம் விட வந்து மிகப்பெரிய கணிசமா வந்து கம்மியாக தான் வாங்க போறாருன்றதை வந்து நீங்க வந்து திட்ட தெளிவா நீங்க பார்ப்பீங்க. ஏன் அப்படின்றது வந்து திருப்பியும் ஈவேராவை நீங்க புகழ்ந்துதான் நீங்க பேசணும்னு அவசியமே கிடையாது, அதுல ஓட்டு கிடையாது. ஆனால் ஈவேராவை அசிங்கமா பேசுனீங்கன்னா அறிவு சார்ந்த தமிழ் மக்கள் நிச்சயமா உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவரோட கணக்கு தப்பு. அதுல வந்து நான் வந்து என்னோட அரசியல் நான் தான் சொல்றேனே, ஒரு 30 வருஷ அரசியலை வந்து உற்று நோக்குறவனா நிறைய பேர் சொல்லுவாங்க, அமெரிக்கால இருக்க உனக்கு என்ன தெரியும்னு. அமெரிக்கால இருந்தா என்ன தெரியாதா நமக்கு? ஒரு வருஷத்துக்கு 4 வாட்டி 5 வாட்டி வர அவனுக்கு வந்து தெரியாதா? எல்லாருமே திருப்பி என்ன சொல்லுவாங்க, ஓ இவர் வந்து திமுகவோட சொம்பு அப்படின்பாங்க. எனக்கு இன்னைக்கு திமுக திருப்பியும் வரக்கூடாதுன்னு தான் நான் யோசிக்கிறேன். எப்பவுமே எவ்ரி 5 வருஷம் வந்து இன்னொருத்தவங்க தான் ஆட்சிக்கு வரணும். நம்ம ஆட்சியில யார் இருக்காங்களோ அவங்கள வந்து நம்ம வந்து அவங்களுக்கு மேல கடுமையான விமர்சனம் வச்சு அடுத்தவங்களை ஆட்சிக்கு வர வைக்கிறது தான் வந்து ஒரு நல்ல அரசியல் பார்வையா இருக்கிறவங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் நீங்க வந்து லீடர்ஷிப் மாறினாதான் அடுத்த லீடர்ஷிப் ஓகே இவங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா அடுத்த வாட்டி நான் திருப்பியும் ஆட்சியை தக்க வச்சுக்கணுன்றதுக்காக வேண்டி வந்து புதிய ஸ்கீம்ஸ் எல்லாமே கொண்டு வருவாங்க. இந்த ஸ்கீமையும் வச்சுக்கிட்டு புதிய ஸ்கீம்ஸ் எப்படி கொண்டு வரணுன்றது மாதிரி பார்ப்பாங்க. ஸோ மாறி மாறி வர்றது தான் வந்து அரசியலாக இருக்கணும் அப்படின்றதுல வந்து எனக்கு நம்பிக்கை உண்டு. இந்த வாட்டி அடுத்த வாட்டி seeman வந்தாலும் நல்லதுதான். ஆனால் seeman வந்து நான் இப்ப சொல்றேன், இந்த எலெக்ஷன்ல வந்து 8.1% விட ஜாஸ்தியா வாங்குவாரே தவிர காலப்போக்கில் அவரோட சரிவை அவரே வந்து எழுதுறாரு அப்படின்றது தான் மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். அவரோட சரிவை அவர் வந்து எழுதிக்கிட்டே இருக்கிறாரு, அதை அவர் ரியலைஸ் பண்ணாம எழுதுறாரு. இது வந்து எல்லாருமே என்னை திட்டத்தான் போறீங்க, பட் இருந்தாலும் எனக்கு சீமானை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து தமிழ் தேசியத்தை பத்தி, நமக்கு பிடிச்ச தமிழ் தேசியத்தை பத்தி பேச, தமிழ் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழருக்கான உரிமை, கச்சத்தீவை எப்படி மீட்கிறது, அதாவது வந்து அதே மாதிரி வந்து தமிழ் லாங்குவேஜ் இருக்கிற இம்பார்ட்டன்ஸு, தமிழ் தொன்மைக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸு, இதெல்லாம் வந்து பேசுகிற ஒரு ஆள் நிச்சயமா தேவை. அது எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அட் the same time அவர் செய்யறது தான் அவர் வந்து கரெக்டுன்னு நினைக்கிறது தான் வந்து எனக்கு வந்து ஒத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. எனக்கு பர்சனலா அவரோட கட்சியில நிறைய பேரோட எனக்கு கான்டாக்ட்ல இருக்கேன். பட் இருந்தாலும் யாருமே வந்து யார்கிட்டையும் அவர் வந்து அவர் நினைக்கிறது தான் பண்ணணும்னு நினைக்கிறார். இதுதான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜின்னு அவரே வந்து யோசிக்கிறார். அவர் யோசிச்சு ஓகே இந்த மாதிரி ஒரு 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 பாத்தை எடுத்து நம்ம போவோம் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு.
அது வந்து டைம் தான் ஒன்லி ஆன்சர் பண்ண முடியும். அதை வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஓட் பர்சன்டேஜ் கம்மியாயிட்டே இருக்கும். 2026ல அது திட்ட தெளிவாக தெரியும் அப்படின்றத சொல்லி, இந்த பதிவு வந்து உங்களுக்கு வருத்தமாக இருந்தால் சாரி, பட் உண்மையை நம்ம வந்து சொல்லி தானே ஆகணும் இல்லையா? இந்த உண்மையை சொல்றதுக்கு நம்ம வந்து என்னைக்கா இருந்தாலும் அதுக்கு வந்து நம்ம பயப்படக்கூடாது. எனக்கு தெரிந்த உண்மைகள் தப்பா போனா தப்பா போயிடுச்சுன்னு நான் சொல்ல போறேன். ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் நான் பார்த்து வளர்ந்த அந்த 30 வருட அரசியல் வச்சு நான் சொல்றேன், seeman செய்யறது மிகப்பெரிய தவறு. அந்த தவறுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப சீக்கிரமாவே வந்து கொடுக்கக்கூடிய விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்ன்றத சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.